இந்தியாவில் திரும்பும் திசையெங்கும் பல்வேறு பெயர்களில், வடிவங்களில், உருவங்களில் விநாயகர் சிலைகளும் கோயில்களும் உள்ளது. இத்தகைய விநாயகர் இந்து மதத்தில் மிக முக்கியமான கடவுளாக பார்க்கப்படுகிறார். அத்தகைய விநாயகர் அவதரித்த தினமாக விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு வீதியிலும் பல்வேறு வடிவங்களில் வண்ணமயமான விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பின்னர் நீர்நிலைகளில் கரைக்கப்படும். இப்படியான நிலையில் உலகின் மிக உயரமான விநாயகர் சிலை இந்தியாவில் இல்லை என்பது பலருக்கும் தெரியாது. ஆம், அந்த சிலை தாய்லாந்தில் உள்ளது. அங்குள்ள சாச்சோங்சாவ் மாகாணத்தில் அமைந்துள்ள இந்த பிரமிக்க வைக்கும் வெண்கல சிலை ஒரு முக்கிய புனித யாத்திரை தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் திகழ்கிறது. க்ளோங்குவான் கணேஷ் சர்வதேச பூங்காவில் உள்ள 39 மீட்டர் உயரமுள்ள இந்த நிற்கும் விநாயகர் சிலை 4 வருட கட்டுமானத்திற்கு பிறகு 2012ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. 854 வெண்கலத் துண்டுகளால் கட்டப்பட்டு 40,000 சதுர மீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கும் இந்த சிலை பேங் பகோங் ஆற்றின் மீது கம்பீரமாக உயர்ந்து காண்பவர்களை பரவசத்தில் ஆழ்த்துகிறது. விநாயகரின் நான்கு கைகளில் கரும்பு, பலாப்பழம், வாழைப்பழம் மற்றும் மாம்பழம் உள்ளன. அவை வளர்ச்சி மற்றும் ஆசீர்வாதங்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் தலையில் உள்ள தாமரை கிரீடம் ஞானத்தை குறிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விநாயகர் மட்டுமல்லாமல் தாய்லாந்து பல குறிப்பிடத்தக்க விநாயகர் சிலைகளுக்கும் தாயகமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.